தூத்துக்குடியில் பள்ளி மாணவர்களுக்கான ஜிம்னாஸ்டிக் மற்றும் கராத்தே கோடைக்கால பயிற்சி முகாம். பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் கனிஷ்கா தற்காப்பு கலை அகாடமி சார்பில் ஒலிம்பிக் விளையாட்டுகளான ஜிம்னாஸ்டிக் மற்றும் கராத்தே விளையாட்டுக்கான கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சி முகாமில் ஜிம்னாஸ்டிக் பயிற்சியாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பயிற்சியினை வழங்கினார். பயிற்சி முகாம் நிறைவில் பள்ளி மாணவர்களுக்கு கராத்தே மற்றும் ஜிம்னாஸ்டிக் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். கலந்து கொண்ட மாணவர்களுக்கு கேடயம் பரிசாக வழங்கப்பட்டது.
ஓரிரு வார்த்தைகள் நமது மாணவர்கள் பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் ஒத்துமையா, நல்ல ஒத்துமையா இருந்து சார். பெரும்பாலும் இந்த லைன்ல வரக்கூடியவங்க வந்து தவறான செயலுக்கு போக மாட்டாங்க. அது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேயே அப்படி இருந்த பழக்கங்கள் உங்கள்கிட்ட இருக்கணும். அது என்னுடைய வேண்டுகோள். அதுபோக இப்போ உள்ள சூழ்நிலை.
Ready, start. Next, next. Ready, next, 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 next.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Okay, super, good.
Look at.
எல்லாரும் அப்படியே வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, வெயிட் பண்ணுங்க. கண்ணை மூடாதீங்க, கேமரா பாருங்க. வெயிட். எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. வெயிட்.
உள்ள சிறப்பு கோடைகால பயிற்சி முகாம் கராத்தே மற்றும் ஜிம்னாஸ்டிக் பயிற்சி முகாம் வச்சுருந்தோம். அதில் தொடர்ச்சியாக பத்து நாள் தொடர்ந்து பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசு வழங்குறதுக்காக இன்னைக்கு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். டீம் சார்பாக மாணவ மாணவிகள் பெற்றோர்கள்லாம் கலந்துருந்தாங்க. இன்னைக்கு ஒரு நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்துருந்தாங்க. அதில் ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இன்னைக்கு பரிசு வழங்கியிருக்கோம். கராத்தே மற்றும் ஜிம்னாஸ்டிக் சிறப்பாக இந்த பத்து நாள் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்காக இதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம். எவ்ரி இயர் பண்ணுவோம். ஸோ இந்த இயர் அதை நல்லா மாணவர்கள் நல்லா ஆர்வமோட இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. கராத்தையும் சரி ஜிம்னாஸ்டிக் சரி நிறைய இப்போ ஒலிம்பிக் லெவல் கேம்ஸுனால எல்லா குழந்தைகளும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கலந்துக்கிட்டாங்க. அதில் பெண்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.